Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னிடம் முக்கியமான ஒரு விஷயத்தை பேசவே உன் அப்பா நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ ஏன் இவ்வாறு துவண்டு போயிருக்கின்றாய்? வாழ்க்கையே வெறுத்தது போலவும் வாழ்வின் மீது சலிப்பு ஏற்பட்டும் ஏன் இருக்கின்றாய் தங்கமே? நீ துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை. நீயே தோற்றது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றாய். நிம்மதி இல்லாமல் நீ எப்படி தங்கமே வாழ்வாய்? உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி என்பது பெரியது இல்லை. வெற்றி என்பது எது? ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு வெல்வது. தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிகமாக கற்றுத்தரும் ஆசான். ஒரு ஆசான் கற்றுத்தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வி கற்றுக் கொடுக்கும். தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கிறது. துரோகம், ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து தோல்விகள் வரும். அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் குவிக்கும் வண்ணம் இல்லாமல் வெற்றியை சாதனைகளாய் உன்மேல் அமைக்கும். தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம். தோல்வி என்பது வேறு, தற்காலிகமாக ஒன்றில் வெற்றி அடையாதது. ஆனால் நீ மேலும் முயற்சித்தால் வெற்றியை நிச்சயமாக எட்டி பிடிக்கலாம். தோல்வியில் தேராமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி. இதை மட்டும் நீ புரிந்து கொள் தங்கமே. உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன் தங்கமே. உலகத்தில் என்ன மாறினாலும் என்ன நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு எப்பொழுதும் அகல மாட்டேன். நேரத்தை குறிக்கும் கடிகாரத்தை பார். வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், உழைப்பின் முக்கியத்துவம் என்ன என்பது உனக்கு புரியும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உனக்கு உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். எனவே பேதமின்றி நேசிக்கும் எண்ணத்தை நீ வளர்த்துக்கொள் தங்கமே. அது உன்னால் சில சூழ்நிலையில் முடியாத பொழுது வெறுக்க நினைக்காதே, நகர்ந்து நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்பொழுதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உன் கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருப்பதால் நான் உன்னை விட்டுவிட்டேன் என்று அர்த்தமில்லை தங்கமே. ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய இந்த சூழலை நான் மாற்றி காட்டுவேன் தங்கமே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறும்.
மாற்றுவேன், நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன் தங்கமே. இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், உனக்கு என்ன பயம்? யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலவனே என்றும் துணை.